ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசர் கல்லூரி திருவையாறு வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம். என்னென்ன வேலைவாய்ப்பு அப்படின்னா, உதவி பேராசிரியர் தமிழ் அஞ்சு, உதவி பேராசிரியர் சமஸ்கிருதம் ரெண்டு வேகன்சி, உடற்கல்வி இயக்குனர் ஒரு வேகன்சி. இது வந்து நிரந்தர பணி தான். இதுக்கு வந்து ஊதிய விகிதம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா பொது பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. பொது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்ணுக்கு பொது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விதவைக்கு இது இல்லை. ப உதவி பேராசிரியர் சமஸ்கிருதம் ஒரு வேகன்சி. தாழ்த்தப்பட்டவர் அருந்ததி எஸ்சிஏ முன்னுரிமை பெற்றவர் பெண் ஆதரவற்ற விதவைக்கு முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. உதவி பேராசிரியர் தமிழ் எம்பிசி டிஎன்சி முன்னுரிமை பெற்றவர் பொது உதவி பேராசிரியர் தமிழ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிசி பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர முன்னுரிமை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உதவி பேராசிரியர் தமிழ் அது வந்து ஒரு வேகன்சி இதுக்கு. பொதுப்பேட்டி பொதுப்போட்டி முன்னுரிமை பெற்றவர் பெண் ஆதரவற்ற விதவை உதவி பேராசிரியர் தமிழ் ஒரு வேகன்சி முன்னுரிமை பெற்றவர். ஆதி திராவிடர் எஸ்சி முன்னுரிமை பெற்றவர் பொது வேக்கே பொது பிரிவில் பெண்களுக்கு உதவி பேராசிரியர் தமிழ் சொல் ஒரு வேகன்சி, எம்பிசி டிஎன்சி முன்னுரிமை பெற்றவர் பெண் ஆதரவற்ற விதவை உதவி பேராசிரியர் சமஸ்கிருதம் ஒரு வேகன்சி, பொது பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் பொது உடற்கல்வி இயக்குனர் ஒரு வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணும், இதோட நோட்டிஃபிகேஷனை பார்க்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா விண்ணப்ப படிவத்தை W W W dot Thanjavur dot nic dot இன்கிற வெப்சைட்டில் போய்ட்டு தெரிஞ்சுக்கலாம். டவுன்லோடும் பண்ணி நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இது எல்லா ஜெராக்ஸ் காப்பியை வச்சு விண்ணப்பத்தினை பூர்த்தி செஞ்சு இது வந்து நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு தனி வட்டாட்சியர் செயலர் சத்திரம் நிர்வாகம் முதல் தளம் அறை ஒன்று ஒன்று ஆறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தஞ்சாவூருங்கிற அட்ரஸ்க்கு அனுப்பணும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியே விண்ணப்பிக்கணும். முழுமை முழுமையின்றி ப முழுமையின்றியும் பகுதியாக பகுதியாகவும் பூர்த்தி செய்யப்பட்டு வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே சான்றுகள் சரிபார்த்தல் மற்றும் தேர்வுக்குழு மற்றும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார். இது விண்ணப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.